TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று சுவிட்சர்லாந்து நாட்டில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான ஒரு நிகழ்வுக்காக ஒழுங்குகள் செய்யப்பட்டு வருகின்றன என்கிற தகவல்களும் அழைப்புகளும் விளம்பரங்களும் நாம் காண முடிகிறது. அன்றைய தினத்தில் மேதகு தலைவர் அவர்கள் வீரச்சாவு அடைந்தது மே பதினெட்டாம் தேதி, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய ஏதோ ஒரு தேதிகளில் அவர்கள் அறிவிக்கப் போவதாகவும் அதற்கான நிகழ்வை வருமாண்டுகளிலிருந்து முன்னெடுக்கப் போவதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இரண்டு முறை நேரில் சென்று சுவிட்சர்லாந்து நாட்டு ஜெனீவா நகரில் உள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இரண்டு முறை நேரில் சென்று செய்தி சேகரித்த போதும், அங்குள்ள அனைவரையும் நாம் சந்தித்து பேசும் வாய்ப்பு கிடைத்த போதும், அங்கு மக்களுடைய மனநிலை, எண்ண ஓட்டங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றன என்று அறிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையிலும், தொடர்ந்து இது குறித்த சர்வதேச அரசியல், பன்னாட்டு அரசியல் நகர்வுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் இப்படிப்பட்ட இந்த அறிவிப்பு என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது, இதனால் ஈழத்தமிழருடைய அந்த நீதி கேட்ட நெடும் பயணத்தில் அவர்களுக்கு அந்த பயணம் எப்படிப்பட்ட போக்க போக்கில் அது திசை திரும்புமா அல்லது மீண்டும் இன்னமும் வலிமையாகுமா, வீரியமாகுமா என்றெல்லாம் நாம் உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் நாம் இந்த காணொலியை இடுகிறோம். குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மே பதினேழு, பதினெட்டு என்கிற அந்த மூன்று தேதிகளை விட மே இருபத்தி ஒன்றாம் தேதி முடித்து வைக்க வேண்டும், அதை ஒரு ராஜீவ்காந்தி படுகொலையான அதே நாளில் அதை முடித்து வைக்க வேண்டும் என்கிற எண்ண ஓட்டம் நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்திற்கு இருந்திருக்க முடியாது என்பது நாம் அறிந்த உண்மை. அப்படிப்பட்ட நிலையில் அந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ராஜீவ்காந்தி இறந்த நாளிலேயே அதை முடித்து வைக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் யாராக இருக்க முடியும்? அப்படி ஒரு விதமான ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்பட்டவர்கள் யாராக இருக்க முடியும்? எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருக்க முடியும்? அதை என்பதெல்லாம் நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது அனைவருமே புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். இறுதி நாளில் இலங்கை இராணுவம் தவிர வெளிநாட்டைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் மூவாயிரம் பேர் இலங்கை இராணுவ உடையிலே இருந்ததும், அதில் பல தாடி வைத்தவர்களும் மீசை வைத்தவர்களும் அதே போல தலையில் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பாகை கட்டியவர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்பதெல்லாம் தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருந்த நிலையில், அப்படிப்பட்ட ஒரு உக்கிரமான அதே நாளில் அதை முடித்து வைக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு மிகுந்த ஒரு உக்கிரமாக நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் அவர்கள் செய்தது என்ன? மக்களுக்கு மத்தியில் விடுதலை இயக்கத்தினர் மறைந்து நிற்கிறார்கள், எனவே நாங்கள் அவர்களை தாக்கும் பொழுது மக்களையும் தாக்க வேண்டியதாகி விட்டு விட்டது என்றுதான் நாளை ஒரே வரியில் அவங்க போர்க்குற்றம் என்று வரும்போது சொல்வார்கள்.
அது வெறும் போர்க்குற்றமாக அது முடியலாம். யாராவது ஒரு நான்கு நான்கு ஐந்து தளபதிகளுக்கு ஏதாவது தண்டனை எதிர்காலத்தில் தரப்படலாம். ஆனால் அங்கே நடைபெற்றது வெறுமனே இயக்கத்தினரை அவர்கள் வந்து சுட்டுக்கொள்வதற்காக அந்த மனித கூட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தினார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக அங்கிருந்து வந்த தகவல்கள் அப்படி தெரிவிக்கவில்லை. அது விடுதலை இயக்கத்தினரா அல்லது மக்களா என்றெல்லாம் எந்த விதமான ஒரு உற்று நோக்கலும் இல்லை என்பதைத்தான் அந்த நிகழ்வுகள் நமக்கு உணர்த்துகின்றன. இது எல்லாம் விட மிகப்பெரிய கொடூரம், வெள்ளை கொடி பிடித்து வந்த நடேசன் போன்றவர்களெல்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆக இவர்கள் இயக்கத்தினரை, போராளிகளை, இவர் இயக்கத்தினர் என்று கூறுவதை விட போராளிகளை, ஆயுததாரிகளை வந்து நாங்கள் சுட்டுக் கொல்லும் பொழுது மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வெள்ளைக்கொடியோ வெள்ளைக்கொடியோடு வந்த நடேசன் போன்றவர்களை எதற்காக சுட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற கேள்வி எழுது இல்லைங்களா? அதுவும் ஆயுதம் இல்லாமல் வெள்ளைக்கொடியை, சமாதான கொடியை ஏந்தி வந்த நடேசன் போன்றவர்களெல்லாம் சுட்டுக் கொள்கிறது என்றால் அங்கே எப்படி இவர்கள் வந்து போராளிகளுக்கும் மக்களுக்குமான வேறுபாடை பார்த்து இவர்கள் இரக்கம் கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் புரி புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக அனைவரையுமே முடித்து கட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அந்த முள்ளிவாய்க்காலில் ஒன்றரை லட்சம் பேர், அதுவும் ஒரு முட்டுச்சந்தில் கொண்டு நிறுத்த வைக்கப்பட்டு அவர்கள் கொத்துக்குண்டுகளால் உலக போர் ம மரபு மற்றும் உலக போரினுடைய விதிமுறைகளை மீறி கொத்துக்குண்டுகளை போட்டு ஒட்டுமொத்தமாக அழித்தார்கள் என்பதுதான் நடந்த நிகழ்வு. இப்படிப்பட்ட அந்த இனப்படுகொலையினுடைய அந்த வலியும் அந்த இரத்த வாடையும் அந்த இழந்திருக்கக்கூடிய உறவுகளை இழந்திருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய நடைப்பணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளும் அதேபோல ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழ் இனத்தை அழிப்பதற்கான அந்த முயற்சியும் நாம் எப்படி வெறும் ஒரு வீரச்சாவு என்கிற தலைவருடைய வீரச்சாவை மட்டும் முன்னிலைப்படுத்தி எடுத்துக்கொண்டு போனால் எதிர்காலத்தில் அந்த இனப்படுகொலை என்பதற்கான அந்த நாள் எப்படி அனுசரிக்கப் போகிறார்கள்? ஏற்கனவே மாவீரர் நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. அதே போல வந்து பார்த்திங்கன்னா இனப்படுகொலை நாளாக மே பதினெட்டு அனுசரிக்கப்படுகிறது. இவை இரண்டும் தான் மிக முக்கியமான ஒரு அங்கமாக அங்கங்களாக இந்த ஒட்டுமொத்த நீண்ட நெடிய நீதி கேட்ட பயணத்தின் மிக முக்கியமான இரண்டு நாட்களாக இருக்கின்றன. அந்த நாட்களில் தற்பொழுது மே பதினெட்டை அல்லது பதினேழு பத்தொன்பது இவர்கள் ஏதாவது ஒரு தேதியை அதை தலைவருடைய வீரச்சாவு நாள் என்று இவர்கள் அறிவித்து விட்டால் பிறகு இனப்படுகொலை நாள் எப்பொழுது அனுசரிக்கப் போகிறார்கள்? அந்த இனப்படுகொலை என்கிற சொல்லையே மக்கள் மறந்து போய்விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? இவர்கள் கூறுவதைப் போலவே ஒரு வாதத்திற்காக வைத்துக் கொண்டாலும், தலைவர் வீரச்சாவடைந்ததாக ஒரு வாதத்திற்காக நான் வைத்துக் கொண்டாலும், அது மாவீரர் நாளில் அல்லவா அது அந்த அந்த பட்டியலில் அவர் இடம்பெறுவார். ஏனென்றால் அவர்தானே வந்து ஒரு கப்பலினுடைய கேப்டன் எப்படி வந்து கப்பல் மூழ்கினாலும் கூட அந்த கேப்டன் இறுதி வரை அந்த கப்பலோடு நிற்பாரோ அதுபோல அவர் நின்றதாகத்தானே அடையாளம். அப்படியானால் அவர்தானே இறுதி மாவீரர். அந்த ஒட்டுமொத்தமான யுத்தங்களில் முப்பது ஆண்டு கால யுத்தங்களில் இறுதி மாவீரர் அவர்தானே. அப்பொழுது மாவீரர் நாள் என்பது தானே அது பொருத்தமாக இருக்கும். அதன் ஏற்கனவே மாவீரர் நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறதே.
அப்போ மே பதினெட்டு என்பது இனப்படுகொலை நாள் என்கிற அந்த இன்று உலகெங்கிலும் பேரெழுச்சியோடு அனுசரிக்கப்பட்டு வரக்கூடிய அந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை இந்த பெயர் மாற்றம் செய்வதால் அது முற்றாக உடைத்துவிட முடியும் என்பதுதானே இயல்பு. இப்பொழுது மே பதினெட்டையும் எல்லோருமே வந்து தலைவருடைய வீரச்சாவு நாள் என்று அனுசரிக்க தொடங்குவார்கள் தானே. அப்போ மாவீரர்கள் நாள் என்பது தனியாக அனுசரிக்கப்படும் தானே. அப்பொழுது இனப்படுகொலை என்கிற அந்த சொல் எங்கே இருக்கப் போகிறது இனிமேல்? எதற்காக ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலே சுவிட்சர்லாந்து நாட்டிலே ஜெனீவாவில் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் அந்த ஐநா மனித உரிமை ஆணையத்தினுடைய கதவை தட்டினார்கள்? போர்க்குற்றம் என்பதற்கு மட்டுமா? இனப்படுகொலை என்பதற்கு இல்லையா? இப்பொழுது அவர் வீரச்சாவடைந்து விட்டதாக நாம் அறிவித்தால் அது போர்க்குற்றத்தில் வருமா, இனப்படுகொலையில் வருமா? ஐநா மன்றம் அது எப்படி பார்க்கும்? இலங்கை அரசாங்கம் இதோ பாருங்கள், அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள் அது வீரச்சாவு என்று. வீரச்சாவு என்றால் ஆயுதத்தோடு அவர் போராடி இருக்க வேண்டும் என்று தானே பொருள். அப்பொழுது அன்று நடந்தது போர் தானே தவிர இனப்படுகொலை எப்படி ஆகும் என்று கேள்வி முன்வைக்க மாட்டார்களா? அது ஒட்டுமொத்தமாக ஐநா மனித உரிமை ஆணையத்தில் ஈழத்தமிழர்களுக்கான நீ நீதி கேட்ட நெடும்பயணத்திற்கு தடையாக இருக்காதா? அது வெறும் போர்க்குற்றமாக அவர்கள் முடித்து விட்டால், அவர் நான்கைந்து தளபதிகளை அவர்கள் தண்டித்து விட்டால் அத்தோடு அந்த இனப்படுகொலை என்கிற அந்த பெயரே இனி வரலாற்றில் இடம்பெறாதே. இன்னும் நான்கைந்து தலைமுறையை தாண்டிய எதிர்காலத்தில் முற்றாக இந்த மறந்து போய்விடுமே. இன்றும் கூட மகாலய அமாவாசை என்கிற பெயரில் ஒவ்வொரு முறையும் நாம் ராமேஸ்வரத்திலிருந்து தெற்கு நோக்கி ஆற்றங்கரைகளிலும் நதிக்கரைகளிலும் நம் மக்கள் முன்னோர்கள் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அது என்ன நாள் என்கிறது இப்பொழுது நினைவிருக்கிறதா நமக்கு யாருக்காவது? அன்று எல்லோருக்குமே வந்து திவசம் கொடுக்க வேண்டும் என்பதை போல மாற்றிவிட்டார்களே. அந்த நாள் எப்படிப்பட்ட நாள், எத்தகைய நாள் அது? ஏன் அவ்வாறு துக்கம் அனுசரிக்க வேண்டும்? சுனாமியில் சுனாமி பேரலைகளுக்கு உயிரிழந்தார்கள் இல்லையா, அவர்களுக்காக நாம் எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா கடற்கரையிலும் சுனாமி காலத்தில் சுனாமி நாட்களில் அந்த நினைவு நாளில் பாலூற்றி மலர் தூவி அவர்கள் வணங்குகிறார்களே. கடலோடு கடலாக போன உறவுகளை எண்ணி எண்ணி வருந்துகிறார்களே. அப்படிப்பட்ட ஒரு நாள் தானே மகாலய அமாவாசை. குமரிக்கண்டத்தில் மூழ்கி போனவர்களுக்காக அதை அனுசரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து அது தற்பொழுது முற்றாக மக்கள் மறந்து போய் அதை ஒரு சடங்காக மாற்றிவிட்டார்களே. அதுபோல மே பதினெட்டு என்பது ஒன்றரை லட்சம் மக்கள் கொத்து கொத்தாக கொத்து குண்டுகளுக்கு பலியான அந்த நாட்களை எல்லாம் நாம் வீரச்சாவு நாள், தலைவருடைய வீரச்சாவு நாள் என்று ஒரு பெயர் மாற்றம் செய்துவிட்டு அந்த இனப்படுகொலையில் உயிரிழந்த ஒன்றரை லட்சம் பேரை நாம் மறக்கடிக்கப் போகிறோமா? அந்த இனப்படுகொலையின் பலிகளை நாம் மறக்கடிக்கப் போகிறோமா? அது பற்றி உணர்வு இல்லாமல் செய்ய போகிறோமா என்கிற கேள்விகள் எல்லாம் எழுகின்றன இல்லையா? இத்தனை தொடர்ந்து நாம் அதை ஆண்டுதோறும் அனுசரிக்க அனுசரிக்கத்தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அங்கே இலங்கையில் நடைபெற்றது என்ன, ஈழத்தில் நடைபெற்றது என்ன என்கிற அந்த தகவல்களை கடத்தி கொண்டு சொல்கிறோமே கடத்தி கொண்டு சொல்கிற செல்கிறோமே. அந்த இனிமேல் அவ்வாறு கடத்தி செல்ல முடியாமல் அது வெறும் தலைவருடைய வீரச்சாவு என்பதாக மாறிவிடுமே.
மாவீரர் நாள் என்பதும் அது இரண்டாவது சடங்காக மாறிவிடுமே. அப்பொழுது நாம் போர்க்குற்றம் என்பதோடு அவர்கள் நிறுத்தி கொண்டு விட்டால் விசாரணையை, இனப்படுகொலை என்பதற்கு எப்படி நாம் விசாரணை மேற்கொள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தையும் ஐநா மன்றத்தையும் நாம் வலியுறுத்த முடியும்? இத்தகைய கேள்விகளெல்லாம் ஒரு எளிய மனிதனாக, ஒரு ஒரு எளிமையான ஒரு சாதாரணமான பத்திரிகையாளனாக, ஊடகவியலாளனாக எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த தொடர்ந்து அதில் பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய அறிவு சார்ந்த மூத்தவர்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் இருப்பார்கள். இவற்றையெல்லாம் அவர்கள் சிந்திக்காமல் இருந்திருப்பார்களா என்கிற கேள்வி நமக்கு எழுந்தாலும் கூட நாம் நம்முடைய பார்வையை இங்கே முன்வைக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில்தான் நாம் இந்த காணொலியை நாம் இடுகிறோம். ஏற்கனவே நம்முடைய பழைய வலிகளையெல்லாம் துக்கங்களையெல்லாம் மறந்து சொகுசாக வாழ வைக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு டிவி தொலைக்காட்சி சீரியல்களும் இலவசங்களும், ஆண்களுக்கு மது, சினிமா ஆகிய கவர்ச்சிகளும் போதைகளும் மயக்கி மயக்கி தமிழர்கள் வீழ்த்தப்பட்டார்கள் என்பதையே அவர்கள் உணராத வண்ணம் எப்பொழுதுமே இந்த சொகுசு வாழ்க்கையிலேயே, ஒரு மறந்து போன வாழ்க்கையிலேயே வைத்திருக்கக்கூடிய உத்தியை அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளை ஈழத்தமிழர்களுக்கும் இதே போல் நடக்காது என்பது என்ன நிச்சயம்? கொஞ்சம் கொஞ்சமாக இனப்படுகொலை என்ற சொல்லை அகற்றிவிட்டு, இனப்படுகொலை நாளை அது ஒரு தலைவருடைய வீரச்சாவு நாள் என்று மாற்றிவிட்டு, மாவீரர் நாளை இன்னொரு நாளில் அனுசரித்துவிட்டு, எதிர்காலத்து இனப்படுகொலை என்கிற அங்கு நடைபெற்றதாகவே ஒரு தடயம் இல்லாமல் போய்விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்கிற அந்த ஆதங்கம்தான் நமக்கு இப்பொழுது வெளியாகிறது. இதற்கு ஏற்றாற் போல ஜெகத் கஸ்பர் போன்றவர்களெல்லாம் இதற்கு ஆதரவு கொடுப்பது இன்னமும் ஐயத்தை அதிகப்படுத்துகிறது. ஒரே ஒரு நேர்காணலுக்காக தலைவருடன் அனுமதி பெற்று அவர் நேர்காணல் செய்தார், வேறு ஒரு ஊடகத்திற்காக. அவ்வளவுதான் அவருக்கும் அங்கு இயக்கத்திற்குமான தொடர்பு. ஆனால் எல்லா நேரங்களிலும் எல்லா காணொலிகளிலும் அமர்ந்து கொண்டு ஒட்டுமொத்த இயக்கமே ஜெகத் கஸ்பாரை கேட்டுதான் தலைவரே எல்லாவற்றையும் முடிவு செய்வார். இன்றிருக்கக்கூடிய மூத்த தளபதிகளெல்லாம் ஜெகத் கஸ்பாரினுடைய அறிவுரையின்படி தான் நடக்கிறார்கள் என்பதை போல் அவர் ஒரு மாய பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறாரே, அவர் இப்பொழுது இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார் என்றால் நாம் ஐயம், நமக்கு ஐயம் இன்னும் வலுவாக எழுகிறது. ஏனென்றால் அவரெல்லாம் ஏற்கனவே தெரியும், ஹீப்ரு மொழி தெரிந்தவர், அவர் இஸ்ரேல் நாட்டோடு தொடர்புடையவராக இருக்கிறார் என்பதெல்லாம் தகவல்கள் வருகின்றன. ஆக ஏற்கனவே நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு எண்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இஸ்ரேலுடைய உளவுத்துறை மொசாட் என்பது இலங்கை அரசாங்கத்திற்கு ஆதரவாக களமிறக்கப்பட்டது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. தொடர்ந்து ராஜீவ்காந்தி படுகொலையிலிருந்து அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய பெயர்களெல்லாம் அடிபட்டு வருவதையும் நாம் உணர முடிகிறது. இப்பொழுது மிகச்சரியாக இத்தனை ஆண்டுகள் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக, அதிலும் மிக பேரெழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இனவழிப்பு நாள் மற்றும் மாவீரர் நாள் ஆகியவற்றின் முக்கியத்துவ முக்கியத்துவத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே, அதிலும் இனவழிப்பு என்ற பெயரே இல்லாமல் செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு செயல், இதற்கு ஜெகத் கஸ்பார் போன்றவர்களெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்போது எனும்போது நாம் இன்னமும் உன்னிப்பாக இவற்றையெல்லாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது.
எனவே ஆன்றோர்களும் சான்றோர்களும், சுவிஸ் நாட்டில் இருக்கக்கூடிய விவரமறிந்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் இது பற்றியெல்லாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நீண்ட நெடுங்காலத்திற்கு இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளாக இந்த காணொலி வாயிலாக நான் முன்வைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.